ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasanthamillam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. இந்த vlogல வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். குறிப்பாக வந்து நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் பூஜை பொருட்கள் ஒரு சிலது வாங்கினேன். அதுவும் நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இதெல்லாம் வாங்கி 1 வீக் மேலே ஆகிடுச்சுங்க. நான் ஊருக்கு போயிட்டு திரும்ப மண்டே வந்தேன். ஓகே, மண்டே வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து ஆடி 1 அன்று பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ 1 kg இது. இதில் வந்து 10 கலர்ஸ் வருது. நல்ல நறுமணமாகவும் இருக்குது. இதில் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ஃப்ளேவர் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் திறக்கும் போதே நல்ல ஒரு வாசனை. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். இது வரைக்கும் நான் ஊதுபத்திலாம் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டதில்லை. ரிவ்யூலாம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா 220, 220 ரூபா. பார்க்கவே பாருங்கள், நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. எதுவும் டேமேஜ் ஆகலை, உடையலை, நல்லா வந்து கரெக்டாக வந்துருச்சு எனக்கு. ஏன்னா இப்போது அடுத்தடுத்து நிறைய விசேஷங்கள் வருது இல்லையா? ஸோ அதனால் வந்து நான் இப்போ மோஸ்ட்லி இங்கே தான் இருக்கேன். முக்கியமான விசேஷம்னா மட்டும்தான் அங்கே போகிறேன். நான் எங்கள் சொந்த வீட்டை எப்படி பூஜை செய்கிறேனோ அதே மாதிரி தான் வாடகை வீட்டில் செஞ்சிட்ருக்கேன். ஸோ வந்து எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கே வந்து அந்த லிங்க் வேணுன்னா சொல்லுங்கள், நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து பின் பண்ணுறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரதம், அடுத்தது பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, இப்படி வந்து கிருஷ்ண ஜெயந்தி, இப்படி வந்து தொடர்ந்து விசேஷங்கள் வரும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை. ஸோ அந்த அந்த 5, அதாவது 5 முக தீப ஆராதனை காட்டுவாங்க இல்லையா? ஸோ அந்த தீப ஆராதனை காட்டுற அந்த பூஜை பொருள் வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா வரலட்சுமி விரதத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 டேஸுமே நல்லா பூஜை செய்வோம் வீட்டில். தாயாருக்கு வந்து நார்மலாக நான் வந்து நெய் தீபம் காட்டுவேன், கற்பூரம் காட்டுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் செய்வேன். கண்டிப்பாக அந்த வீடியோ போடும்போது பாருங்கள். ஸோ அதுக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த 5 முக தீப ஆராதனை காட்டுற பூஜை பொருள் வாங்கியிருக்கேன். இது வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா 368ன்னு நினைக்கிறேன். கூடவே இந்த சின்ன கற்பூரம் அல்லது வந்து நம்ம சாம்பிராணி காட்டுற அந்த சின்ன பூஜை பொருளும் வந்து ஆட் ஆயிருந்துச்சு. காம்போ ஆஃபர். ஆனால் இப்போ இருக்கான்னு தெரியல. நான் ஆர்டர் போடும்போது ரெண்டும் ஒன்றா இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா பெருசாக இருக்குது. இந்த 5 முக தீபம் காட்டுற வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நான் வந்து இந்த பொருள் இல்லாமல் இன்னும் ஒரு 2 பொருளும் ஆர்டர் போட்டிருக்கேன். அதுவும் வந்துருச்சு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அதுவும் ஆட் பண்ணுறேன்.
பார்க்கவே நல்லா அட்ராக்ஷனாக கலர்ஃபுல்லாக இருக்குது. பூஜை செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து பூஜை பொருட்கள் அதேமாரி பூஜை பாத்திரங்கள்லாம் பயன்படுத்துகிறோமோ அது வந்து ஒரு மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் நான் வந்து ஒவ்வொரு பொருளாக வந்து இப்போ ஆர்டர் பண்ணிட்டு வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி நான் இது வாழை மரம் வைக்கிறது, வாழை மரம் ஸ்டாண்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து மண்டே எடுத்ததுங்க. ஊர்லேருந்து வந்து அன்றைக்கி ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து சைக்கிள் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஷாப்புக்கு போயிருந்தோம். ஷாப்பில் வந்து குடோன் இருக்குது. ஸோ குடோனில் போய் பார்த்துட்டு எந்த மாடல் சொன்னதுக்கப்புறம் கடைக்கு கூப்பிட்டு போனாங்க. சைக்கிள் வந்து வாங்கி ஆயிடுச்சு. 8,900 ரூபா சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் பேசி குறைச்சி ஸ்ட்ரீட் கேட் ஹீரோ சைக்கிள் தான் நினைக்கிறேன் இது. சைக்கிள் வாங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா என்னோடய டைலரிங் மிஷின் வந்து சர்வீஸ் கொடுத்துருந்தேன். ஏன்னா 1 இயராக யூஸ் பண்ணாதனால ஒரு மாதிரி டஸ்ட் அது மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அதுவும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு எப்போவுமே எந்த ஒரு புது பொருள் வாங்கினாலும் குறிப்பாக வாகனங்கள் வாங்கும்போது சுற்றி போடணும். ஸோ வந்து பாப்பா தான் கூட வந்தா, தம்பி வரல. பாப்பா முன்னாடி ஓட்டிகிட்டு போனான். அப்படியே சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துட்டு வாசலில் வச்சு சுற்றி போட்டுடலான்னு சொல்லிட்டு ஸோ அந்த மேலே இருக்க கவரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி மழையில் நல்லா நனைஞ்சிருச்சுங்க.
வரான் வரான்.
நாங்கள் வரும்போதே மழை தான். கற்பூரம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு பூ வச்சுட்டு வண்டிக்கு வந்து எப்போவுமே அது எந்த வாகனமாக இருந்தாலும் திருஷ்டி எடுக்கணும். ஏன்னா குழந்தைங்க வந்து பத்திரமா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வரணும் இல்லையா? ஸோ அதனால் இதெல்லாம் ஒரு முறை தான். சரி, நம்ம நிறைய ஆன்மீக பதிவுலாம் சொல்கிறோம், நம்மளே செய்யாமல் இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ எலுமிச்சைப்பழம் ஒன்று சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறமா டயர் கீழே எலுமிச்சைப்பழம் வச்சு நசுக்கிட்டு தான் அந்த வண்டி வந்து அதுக்கப்புறம் மூவ் பண்ணுவாங்க பூஜைக்கு அப்புறமா. ஸோ அதுதான் இப்போ வந்து நான் செஞ்சுட்டு இருந்தேன். பையன் ஓட்டிகிட்டு வந்தான். ஃபஸ்ட்டு பாப்பா வந்து அங்கேருந்து ஓட்டிகிட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் வந்து தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டு அந்த வேலையை முடிச்சிட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த பதிவு நான் ரொம்ப நாளாக போகணுன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு ஊருக்கு போயிருக்கும்போது இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது டைம் கிடச்சிது. ஒரு நாள்பட்ட கடைன்னு சொல்லலாம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா தினமும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகும்போது மகாலட்சுமி தாயார் பாதத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, 1 ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அதை வச்சு அதுக்கு மேலே நான் ஆல்ரெடி இந்த பதிவு கூட போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துளசி இலை, அப்புறம் வந்து கொஞ்சமாக நெய், ஒரு அதாவது நிறைய ஊற்றக்கூடாது, சும்மா ஜஸ்ட் எடுத்து வைக்கணும். அதில் கையில் வைக்கக்கூடாது. அதனால் சின்ன ஸ்பூன் எடுத்து ஜஸ்ட் அதில் வச்சுட்டு 3 முறை விளக்கெல்லாம் ஏற்றிடுவோம் காலையில். 3 முறை ஓம் மகாலட்சுமி போற்றி, ஓம் மகாலட்சுமி போற்றி, ஓம் மகாலட்சுமி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு
3 முறை குங்குமம் போட்டு அந்த குங்குமத்தையும் எடுத்து நெத்தியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூஜை ரூம்லேருந்து எடுத்துகிட்டு போகலாம். பேக்கெட்டில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம்.
டெய்லி வேஜஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க டெய்லி வேஜஸ் மட்டும் தான் எடுத்துகிட்டு போகணுமான்னு கிடையாது. எல்லாருமே மனைவி அல்லது வந்து பார்த்திங்கன்னா தாய் இருந்தாலும் செய்யலாம், இல்லை உங்கள் வீட்டு பெண் குழந்தை இருந்தாலும் செய்யலாம். நான் அப்படி தான் தினமும் வச்சு அந்த காசை வந்து அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். இது கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷ காசுன்னு சொல்லலாம். ஒரு இது வந்து ஒரு கடன் மாதிரி தானே, நமக்கு தெய்வத்துக்கு செலுத்த வேண்டிய கடனை கரெக்டாக செலுத்திடணும். ஸோ ஓகே, இப்போ ஆடி வேறு வருது. ஸோ வெள்ளிக்கிழமையில அல்லது இந்த காசை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேக்கெட்டில் அவர் வந்து ஏன்னா நெய் இருக்கிறதுனால அப்படியே போட்டால் ஷர்ட்டெல்லாம் நெய்யாயிடும் இல்லையா, ஒரு பேப்பரில் மடித்து பேக்கெட்டில் வச்சுப்பாங்க. நைட்டு எடுத்து வந்து நம்ம வீட்டுக்கு வச்சிடணும். கரெக்டாக ஒரு பை இதை மாதிரி போட்டு வச்சுட்டு அந்த காசு வந்து ஏதாவது ஒரு வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில மாலை வாங்கி கொடுக்கணும். வாசனை மிகுந்த சம்பங்கி, பன்னீர் ரோஸ் இந்த மாதிரி மாலை வந்து வாங்கி மகாலட்சுமி தாயாருக்கு செலுத்தணுங்க. பெருமாள் கோயிலில் மகாலட்சுமி தாயாருக்கு சன்னதி இருக்கும் இல்லையா, இல்லை மல்லிகைப்பூ மாலை வாங்கி செலுத்தலாம். நிறைய அமௌண்ட் இருந்தால் நம்ம வார வாரம் பஞ்சமி திதி, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் வாங்கி செலுத்தலாம். 1 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம் ரெண்டுமே வைக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்தது 1 ரூபாய் நாணயம். ஒரு சில நாட்களில் வந்து நான் செய்ய முடியாதப்போ அவர் செய்யும் போது 5 ரூபாய் நாணயம் வச்சு செஞ்சுருக்காரு. ஏன்னா அது லட்சுமி குபேர நாணயம் சொல்லுவோம் இல்லையா, அதனால். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் திண்டிவனத்தில் எடுத்தது தான். தம்பிக்கு வந்து இப்போ செகண்ட் இயர், அடுத்தது வந்து எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு. மண்டேலேருந்து செகண்ட் இயர் ஸ்டார்ட் ஆக போகுது. அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயருக்கு வந்து சிம்பிளாக ட்ரெஸ் எடுத்துட்டோம். மென்ஸ் வியர் சொல்லிட்டு திண்டிவனத்தில் தான் இருக்குது, காந்தி சிலை பக்கத்தில். ஸோ அங்கே போய் சிம்பிளாக, ரொம்ப விலைலாம் அதிகம் கிடையாதுங்க, எல்லாமே 600. ஏன்னா நான் லாஸ்ட் டைம் வந்து நான் போத்தீஸில் போய் ரொம்ப ஹெவியாக விலை அதிகமாக எடுத்தேன் ஓரளவுக்கு. அவன் அந்த மாதிரிலாம் வேண்டாம், ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ்க்கு நார்மலாக இருந்தால் நான் நிறைய சட்டை எடுக்கலாம்னு சொல்லி சொன்னான். ஸோ ஒரு 5 or 6 shirt எடுத்துகிட்டு 2-3 பேண்ட்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது மிஷினில் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் வந்து இந்த வீலுக்கு போடுவாங்க இல்லையா, அந்த இது வந்து ஜாயின் பண்ணலை. ஸோ அதுவும் ஜாயின் பண்ணணும். ஆடி 1 அன்று பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் நான்வெஜ் சமைப்பாங்க. நானும் வந்து அன்றைக்கி வந்து பசங்களுக்கு முட்டை தொக்கு மாதிரி செஞ்சேன். ஓகே, இதுவும் ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து மீன் குழம்பு போடும்போதே ஒருத்தவங்க வந்து மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லுங்கன்னாங்க. அதை எடுத்து வச்சுருக்கேன், ஷார்ட்டில் கண்டிப்பாக போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து பட்டை, நட்சத்திரப்பூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் கூட போடலாம். 3 முட்டை தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் தொக்கு தான். பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சு சின்ன சின்னதாக அரிஞ்சு அதையும் வந்து போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் 2 வந்து போட்டிருக்கேன். அதை நல்லா அந்த பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்குனதுக்கப்புறமும் காஞ்ச மிளகாவும் 2 போட்டிருக்கேன். தாளிப்பில் காஞ்ச மிளகா 2 போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடல. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வராமல் இருக்க டைமில் இந்த வேச்ச முட்டையை வந்து அதில் எடுத்து போட்டுடுறேன். போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா பசங்களுக்கு வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிட்லனாலும் சும்மா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அந்த கறி வாசனை வரும் இல்லைங்களா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணும்போது அந்த கறி தொக்கு வாசனை வரும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி இப்படி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட்டு வந்து கரண்டி வச்சு அப்படியே கட் பண்ணிட்டேன். சிம்பிளாக வந்து அன்றைக்கி ஆடி 1 அன்று இப்படி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அது ஊரில் இருந்தால் அது ஊரில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆடி 1 அன்று நான்வெஜ்லாம் செஞ்சு படைப்பாங்க. ஸோ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பழக்கம் இல்லை. ஸோ அதனால் பசங்களுக்காக செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்படி தான் சிம்பிளாக நான் அன்றைக்கி செஞ்சேன். ஸோ இதுவும் ஆட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நைட் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்ஸ்டன்ட் புட்டு மாவு வாங்கிட்டு வந்தேன். புட்டு மேக்கர் வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமே யூஸ் பண்ணுறேன். இது வந்து 1/2 kg எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அதிலே வந்து சொல்லியிருக்காங்க, அந்த மெத்தட்லாம் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தாங்க புட்டே செய்கிறேன். பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா இந்த முறை செய்கிறவங்களாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா, அப்படி தான் செஞ்சு கொடுத்தாங்க. நான் செய்யவே இல்லை வீட்டில். ஸோ எப்போனா வேணும்னா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தம்பி ஒய்ஃப் செய்வாங்க நல்லா, அவங்கள கூப்பிட்டு செய்ய சொல்லுவேன். ஸோ இந்த தடவை வந்து இன்ஸ்டன்ட் மாவு வாங்கி செஞ்சு பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்மளே அரைச்சி செய்யலாம்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி தான் போட்டேன். ஒரு தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு நல்லா பிசைஞ்சு ஒரு 20 நிமிஷம் வச்சுட்டேன், அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா எடுத்து அந்த புட்டு மேக்கருக்குள்ளே வந்து போட்டேன். நான் வந்து இந்த தேங்காய் இல்லை, திடீர்னு செஞ்சதுனால ஏலக்காய் பொடி மட்டும் போட்டேன். தேங்காய் வந்து சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த கோடு வருது பார்த்திங்களா அந்த புட்டு மேக்கரில், அதுக்கு கீழே கொஞ்சம் வச்சேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா புட்டு அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து போட்டுட்டேன். நீங்கள் வந்து சர்க்கரை யூஸ் பண்ணலாம். சர்க்கரை வந்து நம்ம அப்படியே ஃபுல்லாக இது ஒயிட் இதுன்றதுனால சர்க்கரை நான் கடைசியாக கூட எடுத்து நம்ம எடுத்துகிட்டு போட்டுக்கலாம்னு சொல்லி நான் விட்டுட்டேன். பாத்திரம்லாம் கழுவி வச்சுருக்கேன் நைட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா கிச்சன் ஃபுல்லாக மேலே மேடை ஃபுல்லாக இருக்குது. தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப பாதியாக வச்சுருந்தேன். ஸோ ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது அதுக்கப்புறமா அந்த புட்டு மேக்கரை மேலே வச்சுட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டேன். ஒரு 10 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக சுவையான புட்டு வந்து வந்துடுச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பாதியாக உடஞ்சி வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து செஞ்சேன் நான். திரும்ப மீதி மாவு வந்து காலையிலே செஞ்சேன். அப்படியே நீட்டாக நல்லா சூப்பராக வந்துச்சுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் செஞ்சது. ஓகே, இதுவும் வந்து உங்களுக்கு காட்டலாம். அது ஃபஸ்ட் டைம் வந்து பாதி தான் போட்டு வந்து நான் செஞ்சு பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போட்டு செஞ்சேன். நீட்டாக நல்லா அழகாக வந்துச்சு. நீங்கள் நடுவில் வந்து ஒரு லேயர் வந்து புட்டு மாவு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாட்டு சக்கரை தேங்காய் போட்டுக்கலாம். பசங்களுக்கு வந்து என்னோடய பசங்க நாட்டு சக்கரை யூஸ் பண்ணால் சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ அதனால் நான் யூஸ் பண்ணலை. பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இது நைட் செஞ்சது. மார்னிங்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேன், அதுவும் நல்லா வந்துச்சு. நைட் வந்து கொஞ்சம் உடஞ்ச மாதிரி வந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா மார்னிங் சூப்பராக நீட்டாக வந்துச்சு. அதுவும் நான் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சமையல், ஷாப்பிங்கு எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் என்னோடய பர்ச்சேசிங்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.